Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் விவாதிக்க போறோம். மோனா, இப்போ சமீபத்துல தமிழகத்தையே பெரும் சோகத்துல ஆழ்த்தின விஷயம்னு பார்த்தோம்னா, இந்த சென்னை சோழிங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய கண்ணகி நகர்ல ஒரு துப்புரவு பணியாளர் வந்து எதிர்பாராத விதமா இறந்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ம். ஆமா. அ மின் கம்பி அறுந்து விழுந்து மழைநீர் தேங்கி இருக்கிற இடத்துல விழுந்ததுனால அவங்க போயிருக்காங்க அந்த கண்ணகி நகர்ல நடந்து.
ம். ம்.
அப்போ மின்சாரம் தாக்கி உயிர் போயிருக்கு.
ஆமா, இது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது முதல் தடவையான்னு கேட்டா கிடையாது.
ம்.
தமிழகத்துல இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்கு. இப்ப சமீபத்துல விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் வேற நிறைய இடங்கள்ல போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த சிலை வைக்கக்கூடிய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த கூடாரத்தினுடைய கம்பி வந்து மேல மின்கம்பியில உரசி அந்த சிலை வைக்கிறதுக்காக போயிருந்த ஒருத்தவங்க, ஒரு இளைஞர் ஒருத்தர் எதிர்பாராத விதமா இறந்துட்டாரு. சோ இந்த மின்சாரத்தினால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் தமிழகத்துல, இத பத்தி தான் நம்ம விவரமா பார்க்க போறோம்.
ம். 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 இத சொல்றதுக்கு முன்னாடி திமுக இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்திருக்கா?
ம்.
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும்ல.
ம்.
முதல் வாக்குறுதியா அவங்க கொடுத்தது என்ன அப்படின்னா, மாதாந்திர மின் கணக்கு முறையை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதாவது இப்ப வந்து இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி இருக்கு இபி பில்லு.
ம்.
இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா, இப்ப எனக்கு இந்த மாசம் ஒரு எண்பது ரூபா வருது, அடுத்த மாசம் ஒரு எழுபது ரூபா வருது, ரெண்டையும் ஆட் பண்ண அப்படின்னா நூத்தம்பது யூனிட் வருமா? அந்த நூத்தம்பது யூனிட்டுக்கான பேமெண்ட்டை நான் கொடுக்கணும். நூறு யூனிட் ஃப்ரீ அப்படின்ற ஒரு விஷயமும் இருந்துச்சு. இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை பே பண்ணோம் அப்படின்னா நூறு யூனிட் ஃப்ரீன்னு இருந்தாலும் அந்த ஐம்பது யூனிட்டுக்கு ஏழை எளிய மக்கள் பே பண்ணி தான் ஆகணும். இதே ஒரு மாசத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாசத்துக்கு எண்பது யூனிட் தானே வருது, அப்ப ஏழை எளிய மக்கள் பே பண்ண தேவையில்லையே. அதை வந்து அமல்படுத்துறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஆனா கொண்டு வரல.
ம்.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு வாக்குறுதியா என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, மின் உற்பத்தியை ஐயாயிரம் மெகா வோல்ட் வரைக்கும் நாங்க உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஐயாயிரம் மெகா வோல்ட் வரைக்கும் உயர்த்தணும் அப்படின்னா எந்த இடத்துலயுமே மின்கசிவு இல்லாம இருக்கணும், மின் கம்பிகள் அறுந்து விழுகாம இருக்கணும். இதையும் பாத்துக்க வேண்டியது யாருடைய வேலை?
தமிழக அரசினுடைய வேலைதான்.
அதோடைய வேலைதான். அதிகாரிகள் வந்து சரியா நியமனம் பண்ணிருக்கணும், அதிகாரிகள் அவங்க வேலையை சரியா பார்க்கணும். இது எதுவுமே அங்க இல்ல.
அப்போ மின்சாரத்துறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்து அதை நிறைவேற்றாமலும் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
சரி, இந்த மின்சார உயிரிழப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வகையில நடக்கும். வீட்டுலன்னு எடுத்துக்கிட்டோம்னா மின்சார கசிவு ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுறதா இருக்கட்டும், மின்சார ஒயர் அந்து விழுந்து ஏற்படுறதா இருக்கட்டும், இல்ல கீழே போற எர்த்திங் வயர்னால ஒரு சிலர் உயிரிழந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த மின்சார ஒயரு அந்த கீழே விழுந்திருக்கும், அதுல மனுஷங்க தெரியாம காலை வச்சிருவாங்க இல்லையா? இதுல மனிதர்களோட உயிரிழப்புன்னு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது உயிரிழப்புகள் நடந்திருக்கு. விலங்குகளோட உயிரிழப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதுவே தாங்கிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குன்றப்போ இப்ப சமீபத்துல திமுக ஆட்சின்னு எடுத்துப்போம். சரி, ரொம்ப கூட வேணாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்போ வரைக்கும் அப்படின்னா எவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, என்ன முக்கிய காரணம்?
அதாவது திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள அந்த ஒரு வருடத்துல எண்பத்தி ஒன்பது உயிர்கள் போயிருக்கு.
ம்.
அதுலயும் ஒரு வருஷத்துல, அதுலயும் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி மூணு மாசம் இருக்கும் இல்லையா, அந்த மூணு மாசத்துல மட்டும் முப்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கு.
ஒரு வருஷத்துல மட்டும். ம். ம். மூணு மாசத்துல மட்டும் முப்பத்தி ஒரு உயிர்கள்.
ம் இது அடுத்த வருஷம் வந்து கம்மியாகுமா, இதற்கு வந்து சரியான நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது.
ம். ம்.
இது சம்பந்தமா டான்ஜென்கோ கிட்ட கேட்டா கூட அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
மின் கசிவு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சர்க்கியூட் பிரேக் அப்படின்ற ஒரு விஷயத்த பொருத்துறதுக்காக நாங்க வேலை தீவிரமா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது என்ன சர்க்கியூட் பிரேக்னா எதுக்கு அது?
சர்க்கியூட் பிரேக் அப்படின்னா மின் கசிவை தடுக்கிறதுக்காக அந்த சர்க்கியூட் பிரேக் அப்படின்றது பொருத்துவாங்க, மின் கம்பங்கள்ல பொருத்துவாங்க.
ம்.
அதை பொருத்திட்டு தான் இருக்கோம், எல்லா இடங்கள்லயுமே பொருத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியா கொடுத்திருக்காங்க. இப்பவும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் நம்ம பார்க்கக்கூடிய மின் கம்பத்துல அந்த சர்க்கியூட் பிரேக் அப்படின்றது பொருத்தப்படாம இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி அதிகாரிகள் வந்து சரியா வேலை பார்க்கறாங்களா அப்படின்னு கேட்டா கையில கிளவுஸ் போடாம ஆஹ் மின்சாரத்துல வந்து வேலை பார்க்கறோம் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் கூட இல்லாம அசால்ட்டா வேலை பார்க்கறாங்க.
ஆமா. இத வந்து முக்கியமா சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த பாதுகாப்பு உபகரணங்கள்ன்றது இருக்கு இல்லையா? அத பணியாளர்களுக்கு குடுக்கணும் அப்படிங்கிறது அதிகாரிகளோட பிரதான கடமையா இருக்கணும்.
ம்
இந்த உயிரிழப்புகள் ஏற்படுறதுல முக்கியமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, ப்ராப்பரான கிளவுஸ் குடுக்கறது கிடையாது. அவங்க ஒருவேளை அந்த கரண்ட் கம்பத்துல ஏறி வேலை பாக்குறாங்க அப்படின்னா, அதுக்கான ஸ்லிப்பர்ஸ் இருக்கும் இல்லையா? அதுக்கான ஷூஸ் இருக்கும், அதுக்கான கிளவுஸ் இருக்கும். இந்த மாதிரி எதுவுமே இல்ல. நிறைய இடங்கள்ல அந்த கரண்ட் கம்பங்களையே சரியா கட்டப்படாம இருக்கு. அதாவது எப்ப வேணாலும் அந்து விழும்.
ம்
ஒரு காத்தடிச்சதுன்னா அந்து விழும். அப்படிங்கிறப்போ கொஞ்சம் இந்த மலை கிராமங்களா இருக்கு, மலைக்கு பக்கத்துல இருக்க ஊர்கள்னா பயங்கரமா காத்து வீசும். அப்போ நிறைய இடங்கள்ல ஈஸியா மின் கம்பி அந்து விழும் இல்லையா?
ம் அதே மாதிரி மழைக்காலம் வேற வரப்போகுது.
ம்.
இதுல எத்தனை கம்பிகள் வந்து அறுந்து விழுக போகுது, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது குறையுமா அப்படின்னு பார்த்தா குறையல.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணு இந்த மூன்று மாதங்கள் மட்டுமே தொண்ணூத்தி ஏழு உயிர்கள் போயிருக்கு
அதாவது கடந்த ஒரு வருஷத்துல நடந்த மொத்த உயிர் பலிகளையும் காட்டி இது வந்து அதிகமா இருக்கு இந்த மூணு மாசத்துல மட்டும்.
மூணு மாசத்திலேயே.
ம்.
அடுத்த ஒரு ஆறு மாசம் ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எடுத்துக்க, அந்த ஒரு ஆறு மாசத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு சராசரியா ரெண்டு பேர்ல இருந்து ஏழு பேர் வரைக்கும் உயிர் போயிருக்கு.
ம்.
அதுவும் சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டத்துல இருந்துமே சராசரியா ரெண்டுல இருந்து ஏழு உயிர் போயிருக்கு. அப்ப எத்தனை உயிர் போயிருக்கும் அப்படின்றத நீயே கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பாரு.
இத நீ சொல்றப்பதான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த கேபிள வந்து சரி பண்றதுக்காக அந்த கேபிள் மேலலாம் ஏறுறாங்க இல்லையா?
ம்
சரியா கரண்ட்ட கட் பண்ணாததுனால அதனால மின்சாரம் பாஞ்சு இறந்து போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதனால மின்சாரத்துறையினுடைய செயல்பாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளவு உயிரிழப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இதுல வெறும் ரெண்டு சதவீதம் தான் நம்ம காதுக்கு வருது. அப்ப நம்ம காதுக்கே வராம எவ்வளவு செய்திகள் இருக்கும்னு யோசிச்சு பாரேன்.
ம் ம்
எனக்கு என்ன டவுட்னா, இந்த விடியல் ஆட்சியை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், ஒண்ணு மின்சாரத்துறையினால இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்படுது. பாதி இடங்கள்ல மின்சாரமே இல்லாம அந்த குடும்பமும் அந்த ஏரியாவும் இருட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கு.
கரண்ட் கட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம செந்தில் பாலாஜி ஐயா இருக்காரு இல்லையா, மின்சாரத்துறை அமைச்சரா இருந்தப்போ அவர்கிட்ட பிரஸ் மீட் தரப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க.
ம். ம்.
அதிகமா கரண்ட் கட் ஆகுது, இதுக்கு வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருப்பாரு.
ம்.
அந்த பதிலை கேட்ட உடனேயுமே எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
சில இடங்களில் வந்து அந்த செடி வளர்ந்து கம்பியோட மோதும் போது அதில் அணில் ஓடுது. இப்போ அந்த அணில் வந்து அந்த லைனில் ஓடும்போது ரெண்டு லைன் ஒன்றாகி அப்போ வந்து மின்தடை ஏற்பட்டுருது.
ஆ.
அதனாலதான் கரண்ட் கட் ஆகுது, எங்க மேல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாரையும் அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருப்பாரு
ம். அதாவது கரண்ட் போறதுக்கு காரணம் மின்சாரத்துறையில அணில்கள்.
அனில்.
இத மட்டும் அணில் கூட்டம் கேட்டுச்சுன்னா, ஏன்டா எங்களை வம்புக்கு இழுக்கிறீங்கன்னு கேக்குமா கேட்காதா? ம்.
இப்போ மழை காலம் வேற வருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்.
ம்.
அந்நியன் படத்துல ஒரு பிஜிஎம் வரும் இல்லையா,
ஐயோ! அத பார்த்தா எனக்கு இப்ப வரைக்கும் பயமா இருக்கே.
அந்த தண்ணி தேங்கி சாலை ஓரங்கள்ல இருக்கும்போது நம்ம நடந்து போகும்போதே நமக்கு ஒரு மாதிரி பயம் வரும். எங்க மின்கம்பி வந்து அறுந்து கிடக்க போகுதோ, யாரு வந்து பாதிக்கப்பட போறாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த பிஜிஎம் மைண்ட்ல ஓடும் இல்லையா, அதுதான் ஞாபகம் வருது.
ம். ஆமா. அதுவும் மழைக்காலங்கள்னு வர்றப்போ, சில இடங்கள்ல மின்கம்பி அறுந்து விழுந்துரும். இப்போ இந்த தூய்மை பணியாளர் இறந்து போனாங்க இல்லையா? அவங்களுக்கே ஒரு பெரிய குற்றச்சாட்டா சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, மழை பேஞ்சிருக்கு, மழை தண்ணி தேங்கி இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அங்க கம்பி அறுந்து கிடக்குன்னு. ஆனா மின்சாரத்துறை சார்புல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாங்க முன்னாடியே கால் பண்ணி மின்சாரத்தை நிறுத்துங்க, ஏன்னா கம்பி அறுந்து விழுந்திருக்கு, கரண்ட் பாஸ் ஆயிட்டு இருக்குன்னு நாங்க சொன்னோம். அப்பயும் மின்சாரத்துறை அலட்சியமா கரண்ட்டை நிறுத்தவே இல்லை. அதனாலதான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. எக்ஸாக்டா அந்த அந்நியன் படத்துல வர சீன் மாதிரி தான்.
ம்.
அவங்க அப்பா அவ்வளவு முறை கால் பண்ணி சொல்லியும் ஒரு வாட்டி அந்த மின்சாரத்தை நிறுத்தி இருந்தா இன்னைக்கு அம்பியோட தங்கச்சி இருந்திருப்பாளே நம்ம ஒரு செகண்ட் நினைக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி அலட்சிய போக்குனாலதான் இந்த மாதிரி ஒரு தவறு நடந்திருக்கு. இதுல ஏத்துக்கவே முடியாத விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இப்ப பாரு, சென்னையில வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள்ல இந்த மின்சார கேபிள் வெளியே தெரியற மாதிரியே இருக்காமா.
ம்.
மின்சாரத்துறை இதுக்கு மேல அதை சரி செய்ய போறாங்க, சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஞானோதயமே வருமா?
மின்சாரத்துறையில மட்டும் இல்ல, எல்லா துறையிலையுமே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, உயிர் போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஐயையோ நம்மள மேல இருந்து கேள்வி கேட்டுருவாங்களே, தலைமையகத்துல இருந்து கேள்வி கேட்பாங்களே அப்படின்றத விட பொதுமக்கள் கேள்வி கேட்பாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லலன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே அவசர அவசரமா வேலை பார்க்கறது அப்படின்றது இந்த திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் பண்ற வேலையா தான் இருக்கு.
ம். ம். ஆ வேலை பாக்குறது ஓகே, வேலை பாக்குறோம்னு காட்டிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா நாங்க இப்ப இந்த சீர் செய்யற பணியில ஈடுபட்டிருக்கோம், நாங்க வந்து இவ்வளவு இடங்களை கவர் பண்ணிருக்கோம்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனா அந்த வயர்லாம் தரமானதா இருக்குமா? இல்ல, நாங்க தரமானதா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா இனிமே வர காலங்கள்ல அந்த மின்சார ஒயரை தரமா செஞ்சு எந்த இடத்துலயும் அறுந்து விழுகாத மாதிரி பண்ணுங்கன்றதான் மக்களோட கோரிக்கையாவும் இருக்கு, எங்களோட கோரிக்கையாவும் இருக்கு.